கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதிங்க 16/8/2025 சனிக்கிழமைங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்திலையும் கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. இன்னையோட கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2194 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. எடையளவில் பார்த்தோம்னா மொத்தம் 91,000 கிலோ கொப்பரைங்க. மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 1,89,00,000 ரூபாய்ங்க. இதுலைங்க சல்ஃபர் போடாத கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 213 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 223 ரூபா 69 காசு வரைக்கும். முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 202 ரூபா 70 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 225 ரூபா 79 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 62 ரூபா 45 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 214 ரூபா 86 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.